அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் நம்ம கொண்டாடக்கூடிய முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னால் ஆடிப்பூரம்ங்க. இந்த ஆடிப்பூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதமான ஆடியில் வரக்கூடிய பூரம் நட்சத்திரத்தன்னைக்கு கொண்டாடக்கூடிய ஒரு உற்சவம். இது மகாலட்சுமியினுடைய அவதாரமான ஆண்டாளின் அவதார தினமாக நம்ம கொண்டாடி கடைபிடிச்சிட்டு வரோம். இதனால இது ஆண்டாள் ஜெயந்தியாகவும் ஆடிப்பூர விழாவாகவும் கொண்டாடுறோம். பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியாரை போற்றக்கூடிய விழா விழாவாகவும் பார்வதி தேவியின் வளைகாப்பு விழாவாகவும் கொண்டாடுறோம். இந்த ஆடிப்பூர நாளில் பார்வதி தேவி பூமிக்கு வந்து பக்தர்களை ஆசீர்வதிப்பதாகவும் பக்தர்களால் நம்பப்படுது. இப்படிப்பட்ட இந்த ஆடிப்பூரம் எவ்வளவு சிறப்பானது, ஆடிப்பூரம் அப்படிங்கிறது நம்ம எப்படி எல்லாம் மேற்கொள்ளணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஆடிப்பூரம் என்னைக்கு வருது, இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதோட ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறதால ஆண்டாள் தாயே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கா? உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அதை நாம் சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏதோ ஒரு கவலையால் மனக்குழப்பத்தால் எப்போ பார் ஒரு மாதிரியான பிரச்சனையிலேயே இருந்துட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஆடிப்பூரம் ஆடிப்பூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாளில் கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடத்தப்படும். பூக்கள், விளக்குகள், காய்கறிகள், பழங்கள், வளையல் மற்றும் அழகான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்படுவாங்க. அம்மன் அன்னைக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகான ஒரு அலங்காரத்தில் இருப்பாங்க. வளையல்கள் வைத்து நிறைய வந்து அலங்காரம் செய்திருப்பாங்க. அம்மனுக்கு பட்டு ஆடைகள் அணிவித்து நகைகள் போட்டு அலங்காரம் செய்வாங்க. இது செல்வத்தையும் தெய்வீக அருளையும் குறிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சிறப்பு அர்ச்சனை மற்றும் ஆரத்தி பூஜைகளை கோவில்களில் செய்வாங்க. பெண்களுக்கு கண்ணாடி வளையல்களை பிரசாதமாக கொடுப்பாங்க இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு. அம்மன் பற்றிய ஸ்லோகங்களை சொல்லி பக்தர்கள் பிரார்த்தனை செய்து வருவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாள் தான் இந்த ஆடிப்பூரம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல துளசி செடிக்கு கீழே பெரியாழ்வார் கண்டெடுக்கப்பட்ட ஒரு குழந்தை தான் ஆண்டாள். அவர் குழந்தைக்கு கோதை அப்படின்னு பெயர் வைத்தாரு. கோதை சிறு வயதுல இருந்தே கண்ணனுடைய தீவிர பக்தியா இருந்திருக்காங்க. அவர் திருப்பாவை என்ற பாடல்களை விஷ்ணுவை புகழ்ந்து பாடியிருக்காங்க. அவருடைய பக்தியால அவர் ஆழ்வார்களில் ஒருவராக உயர்ந்தாரு. ஆண்டாள் பிறந்த நாளை தான் நாம ஆடிப்பூரமா கொண்டாடுறோம். அந்த ஆண்டாள் விஷ்ணுவின் மீது வைத்திருந்த அன்பை இந்த நாள்ல நினைவூட்டும் விதமா ஆடிப்பூரத்தை நம்ம கொண்டாடி வரோம்.
ஆடிப்பூர விழா ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பத்து நாட்கள் உற்சவமா ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு ரங்க மன்னாருடன் ஆண்டாள் திருத்தேர்ல எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் செய்வாங்க. வைணவ தலங்கள்ல ஆடிப்பூர விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆண்டாள் திருமாலுடன் ஐக்கியமான ஸ்ரீரங்கத்திலும் ஆடிப்பூர விழா கோலாகலமாக கொண்டாடப்படும். மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவில்ல பத்து நாட்களும், திருவண்ணாமலை கோவில்ல மூன்று நாட்களும், கும்பகோணம் சாரங்கபாணி கோவில்ல மூன்று நாட்களும் ஆடிப்பூரம் கொண்டாடப்படும். இந்த ஆடிப்பூரத்தில் நம்ம என்ன மாதிரியான சடங்குகளும் மற்றும் அதனால் நமக்கு என்னெல்லாம் பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரத்தில் சிவன் மற்றும் பார்வதி திருமணம் முடிந்த பிறகு ஆடிப்பூரத்தில் எல்லா தேவியருக்கும் வளைகாப்பு விழா கொண்டாடுவது ஒரு சிறப்பு புனிதமான பாரம்பரியமாக இருந்திருக்கு. இந்த நாள் தெய்வீக தாயை கௌரவிக்கும் ஒரு சிறப்பு நாள் அப்படின்னு சொல்லலாம். அம்மன் சன்னதியில கண்ணாடி வளையல்களால் அலங்காரம் செய்வாங்க. இந்த நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தா வீட்டில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே போல் அம்மனுக்கு அணிவித்த இந்த செல்வம் பெருகுங்கிறது நம்பிக்கை. அம்மனுக்கு அணிவித்த பிரச பிரசாதமாக கொடுக்கப்படக்கூடிய வளையல்களை அணிந்து கொண்டோம் அப்படின்னா அந்த பெண்களுக்கு விரைவிலேயே திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சுபிட்சமான வாழ்க்கையெல்லாம் அமையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அம்மனுக்கு வளையல் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வாங்கி கொடுத்து வழிபட்டா வாழ்க்கையில பல அதிசயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தாங்க நம்பிக்கை. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆடிப்பூரம் என்ன தேதி, என்ன கிழமை, எந்த நேரத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடிப்பூரம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை வருதுங்க. இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு துவங்கி ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணி வரை இந்த பூர நட்சத்திரம் இருக்கும். அன்றைய தினம் சதுர்த்தி திதியும் இணைந்து வர்றதால விநாயகரையும் ஆண்டாளையும் அம்பிகையும் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதாக சொல்கிறாங்க. ஆடிப்பூரத்தில் மேலும் என்ன மாதிரியான சிறப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடிப்பூரத்தின் போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையுமே, எல்லா அம்மன் கோவில்கள்லையுமே சிறப்பான அலங்காரங்களும் பூஜைகளும் செய்வாங்க. குறிப்பிட்டு அலங்காரங்களுக்கு பல வகையான பூக்கள், பழங்கள், குங்குமம் இது போன்ற பொருட்களை பயன்படுத்துவாங்க. பக்தர்கள் தங்களுடைய விரதங்களை கடைபிடித்து அம்மனை பிரார்த்திக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த ஆடிப்பூரம் தமிழர் ஆன்மீக வாழ்க்கையில முக்கிய இடம் வகிக்குது. அம்மனுடைய அருள் பெற இந்த நாளில் பக்தர்கள் திரண்டு கூடி தங்களுடைய மனதில் சாந்தி பெற்று மகிழ்ச்சியை அடைவாங்க. இந்த நாளில் மேற்கொள்ளப்படக்கூடிய இந்த வழிபாடுகளின் போது மக்கள் தங்களுடைய குடும்ப நலன் பெற வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை செய்கிறாங்க. ஆடிப்பூரம் பண்டிகை பக்தர்களினுடைய ஆன்மீக நம்பிக்கைகளுக்கும் குடும்ப நலன்களுக்கும் மிகவும் முக்கியத்துவம் வகிக்குது அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு மேலும் இந்த ஆடிப்பூரத்தை பற்றி என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களுடைய இரவு பொழுதாக கருதப்படக்கூடிய தட்சிணாயன காலம் துவங்கும் மாதம் தான் இந்த ஆடி மாதம். அதனால் இந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தப்படுவது கிடையாது. மாறாக இது பக்தி செய்வதற்கான மாதமாகவும் சொல்லலாங்க. குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப ஏற்ற மாதமாக ஆடி மாதம் சொல்லப்படுது. இறை வழிபாடு, முன்னோர் வழிபாடு அதிக பலனை தரக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த வந்திருக்கு. இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன விசேஷங்கள்னு பார்க்கும்போது முக்கியமாக இந்த ஆடிப்பூரமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி துவங்கி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை இருக்கக்கூடிய ஆடி மாதத்தில் மிகவும் சிறப்பான இந்த நாளில் ரெண்டு கிருத்திகை நட்சத்திரங்கள் அமைந்திருக்கு. இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரெண்டு ஆடி கிருத்திகை கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த ஆடிப்பூர விழாவை எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பெண்ணிடமும் அம்பிகையினுடைய அம்சம் நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதனால தான் ஆடிப்பூரம் தினத்தன்னைக்கு அம்பிகையினுடைய அருள் முழுமையாக நிறைந்திருக்கும் என்பதால் எந்த பேதமும் இல்லாமல் இயன்ற அளவு மற்ற பெண்களுக்கு வளையல்கள், குங்குமம், மஞ்சள், ரவிக்கை துணி, புடவை போன்ற மங்கள பொருட்களை வாங்கி தர வேண்டும் அப்படின்னும், அப்படி செய்தால் இல்லற வாழ்வு சிறப்பாக அமையும் எனவோ, தாலி பாக்கியம் சிறக்க, தாயாகக்கூடிய பேர் பெற, வளமும் நலமும் பெருக வேறு எந்த வேண்டுதல்களும் தேவையில்லை. ஆடிப்பூர நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தாலே போதுமானது. அனைத்து வளங்களையும் அம்பிகை நிச்சயமாக தருவாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு கண்ணாடி வளையல்கள் வழங்குவது ரொம்ப புண்ணியம்னு பார்த்தோம். திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் துணையாக அமைய வேண்டும் அப்படின்னும் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் எனவும் வேண்டிக் கொண்டா அந்த வரத்தை ஆதிசக்தியான அன்னை அருள்வதாகவும் நம்பிக்கை இருக்கு. அதே போல் அற்புத திருநாளில் பலரும் மஞ்சள் தாலி கட்டிக்கொள்வது உண்டு. இந்த ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரம் உச்சமாக இருக்கும். அப்படி ஆடிப்பூரம் அன்னைக்கு சக்தி பீடங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அம்மனுடைய ஆலயங்களுக்கு சென்று வந்தால் கேட்ட வரம் கிடைக்கும், ஆரோக்கியமும் செல்வ வளமும் செல்வ செழிப்பும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆடிப்பூரம் அன்னைக்கு ஆலயத்துக்கு போய் நாம் அம்மனை வழிபட இயலாதவங்க தங்களுடைய வீடுகள்லேயே பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்மனுடைய படத்திற்கு முன்பு பட்டு வஸ்திரம், வளையல், பூக்கள் இவையெல்லாம் படைத்து வணங்கலாம். இளம் பெண்கள், திருமணமான பெண்களுக்கு வளையல் கொடுத்தா நம்மளுடைய வீட்டிலும் வளைகாப்பு நடைபெறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அன்னைக்கு பிரியமான பிரசாதமாக பானம், நீர், மோர், சர்க்கரை பொங்கல், கூழ் ஆகியவற்றை படைத்து வேண்டிக் கொண்டா சகலவிதமான நன்மைகளும் பெறலாம் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். அதனால தான் இந்த ஆடிப்பூர அன்னைக்கு நாம் அம்மனுடைய கோயிலுக்கு போய் இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு வழிபட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு திருமணமாகாதவங்க, ரொம்ப திருமணத்துக்காக பார்த்துட்ருக்கேன் ஆனால் எதுவுமே அமையல அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்மனை வழிபாடு செய்தாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஆடி பூரத்தை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.